ராமா, எங்கிருக்கிறாய் வாருங்கள் என்று அழைத்தேன். என் அருகிலே வந்து நிற்கின்றாய். அழகாயிது ஒப்பில்லா அழகையா. என் கண்களால் உன்னை புற்று பார்க்கிறேன். கண்ணுற்றேன் ராமா, நீல கார்முகிர் கவனம் பூத்து மண்ணுற்று வருவில் ஏந்தி வந்தனை போருமாறே புண்ணூற்று நயச்சோரிட்டு பொறியழ பொதிய செய்தாய். ராமா, நீ எங்கிருக்கிறாய் வா என்று அழைத்தேன். நீ எந்த நிலையில் வர வேண்டும்? என் முகம் பார்த்துதானே வர வேண்டும். இல்லையே, இந்த மண்ணென்னும் பூமியை உற்று நோக்கி வருகிறாய். மண்ணுற்று வருவில் ஏந்தி இந்த மண்ணென்னும் உற்று நோக்கி வருகிறாய், தலை குனிந்து வருகிறாய். ஏன்? குற்றமே செய்யாத இந்த வாலியை நாம் மறைந்திருந்து கொன்று விட்டோமே என்று தலை குனிந்து வருகிறாயா ராமா? ராமா, நீ எங்கு இருக்கப்பட்டவன் ஐயா? ராஜாங்கத்தில் இருக்கப்பட்டவன். அங்கே நாட்டிலே நாட்டு மக்களோடு, ராஜ பிரதானிகளோடு, துரகத பதாதிகளோடு, தாய் தந்தையோடு, அண்ணன் தம்பியோடு, நாட்டு மக்களோடு, மந்திரி பிரதானிகளோடு ஒரே குடையின் கீழ் நின்று அரசாட்சி சொல்லக்கூடிய நீ நாட்டை விட்டு காட்டுக்கு வந்து விட்டாய். இல்லறம் துறந்த நம்மி எம்மனோர்க்காக தங்கள் வில்லறம் துறந்த வீரன் தோன்றலால் வேத நன்னூல் சொல்லறம் துறந்தில்லாத சூரியன் மரபும் தொல்லை நல்லறம் துறந்ததென்ன நகை வர நானினேனே. ஐயா சிரிக்கின்றேன், ஐயா சிரிக்கின்றேன். அந்த இல்லறத்தை விட்டு விட்டு இங்கு துறவர வந்திருக்கிறாய். எதற்காக வந்தாய்? உன் சிற்றன்னை கைகேயி அம்மையாரின் சொற்கேட்டு வந்திருக்கிறாய். எப்பொழுதுமே உன் சிற்றன்னை கைகேயி அம்மையாருக்கு உன் மீது அளவு கிடந்த பாசம். உனக்கும் அந்த அம்மையார் மீதுதான் பாசம். உனக்கு முடிசூட்டு விழா ஏற்பாடு செய்து விட்டார்கள். உன் சிற்றன்னை கைகேயி அம்மையார் சுமத்திரரை விடுத்து ராமனை அழைத்துக் கொண்டு வாருங்கள். ஆடை அலங்காரத்தோடு அழகாக வருகிறாய் நீ. உன் அன்னையை வந்து காண்கிறாய். அம்மா அழைத்தீர்களா தாயே? ஆம் கண்ணே. மகனே ராமா, உன்னை எதற்காக அழைத்தேன்? ஆழிசூழ் உலகெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாயிரு சடைகள் தாங்கி தாங்கரு தவமேற்கொண்டு பூழி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகளாடி ஏழு இரண்டு ஆண்டில் வா என்று ஏம்பினார் அரசர். மகனே, நான் சொல்லவில்லை, உன் தந்தைதான் உரைத்தாரப்பா. உன் தம்பி பரதன் தான் இந்த நாடு ஆள வேண்டுமா? நீ பதினான்கு வருடம் கானகத்திற்கு செல்ல வேண்டுமா? மகனே, கானகத்திற்கு புறப்பட வேண்டுமாப்பா, உன் தந்தை உரைத்தார் என்று சொன்னார். அதற்கு நீ என்ன உரைத்தாய்? மறுபேதும் சொல்லவில்லை. அம்மா, இதை சொல்லவா இவ்வளவு தயக்கம் தாயே? மன்னவன் பணி அன்று நின் பணி அன்றோ நான் மறுப்பனுன்றோ தாயே. என் பின்னவன் பெற்ற செல்வம் அடிய நான் பெற்றதுண்டோ என்னதின் உறுதியப்பால் இப்பணி தலைமேற்கொண்டேன். மின்னொளி காணவென்று போகின்றேன் விடையும் கொண்டேன். அம்மா, இந்த வார்த்தை யார் உரைத்தால் என்ன? தந்தை உரைத்தால் என்ன? நீ உரைத்தால் என்ன? இரண்டு ஒன்றுதானே. இந்த நாட்டை நான் ஆண்டல் என்ன? என் தம்பி பரதன் ஆண்டால் என்ன? இரண்டு ஒன்றுதானே என்று ஒன்றுமே சொல்லாமல் கானகத்திற்கு வந்தவனே. கானகத்திற்கு வந்தாயே ஐயா, என் தம்பியோடு கூட்டு வைக்கவா இங்கு வந்தாய்? என் தம்பியோடு கூட்டு வைத்துக் கொண்டு என்னை மாதிரி தெரிந்து கொண்டு விட்டாயே ராமா. ஐயரே, என் தம்பியோடு கூட்டு வைத்துக் கொண்டாய் ஏன்? நல்லவனாக இருந்தால் இருவரையும் வரவழைத்து விசாரித்து யார் தவறு செய்தாரோ அவருக்கு தானே தண்டனை வழங்கியிருக்க வேண்டும், நீதி வழங்கியிருக்க வேண்டும். அப்படி நீதி சொல்ல வேண்டும் என்றால் உனக்கு உரிமை இல்லை. அரசாட்சி செய்வது பரதராஜா, உனக்கு உரிமை கிடையாது. எப்படியோ சொன்னது சமமாக ஏற்றுக்க வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு மறைந்திருந்து கொன்று பழி தேடிக்கொண்டாயே ராமா. அந்த சூரிய குலத்திற்கே பழி தேடி விட்டாயே. உன் குலத்தை எண்ணிப்பாரையா. குலம் இது, கல்வி இது, கொற்றம் இது, உற்று நின்ற நலம் இது, புவனமூன்றி நாயகம் உனதன்றோ, வலம் இது உலகம் தங்கும் வன்மை இது என்றார். தென்மை அளவரச் செய்யலாமோ அறிந்திருந்தும் அயர்ந்துரார் போர். எல்லாம் தெரிந்தவன் நீ, எல்லாம் ஒன்று கூட தெரியாது, எல்லாம் தெரிந்தவர் ஐயா, எல்லாம் தெரிந்தவர் நீ, தெரியாதவர் செய்ததை போல் செய்து விட்டாயே. ஐயரே, எண்ணிப்பார், உன் குலத்தை எண்ணிப்பார். வாய்மையோ மரபு காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல், வாய்மையோ மரபு காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல், தூயவன் மைந்தனேனி பரதன் முன் தோன்றினாயே. தீமைதான் பிறரை காத்து தான் செய்தா தீங்கன்றாமோ, தாய்மையும் அன்றி நட்பும் தர்மமும் தழுவி நின்ற. வாய்மையும் மரபும் காத்து என்றால் அந்த வாய்மையை காப்பாற்ற வேண்டும், சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும். ஐயா தங்கராஜா ஐயா ஆட்டோ வச்சிருக்கிறா தவறாமல் வருகிறேன் என்று சொன்னால் வந்துடணும். உனக்கு நாலு பத்து ரூபாய் கொடுக்குறேன்னா கொடுத்துடணும், ஏமாற்றக்கூடாது. அதில் குமார் கை தேர்ந்தவர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தினே இருக்காரு. இப்படி சொன்ன சொல்லை அவர் காப்பாற்றியவர் யாரு? தண்டலை மயில்களாட, தாமரை விளக்கம் தாங்க, கொண்டல்கள் முழுவினேங்க, குவளைக்கண் விழித்து நோக்க, தெண்டிரை எழிலை காட்ட, தேம்பிரை மகரையாழின் வண்டுகள் நின்று பாடும் மருத்துவம் விற்றிருக்குமாதோ. இப்படி நீர்வளம், நிலவளம், புன்னை, தேக்கு, சந்தனம் எல்லா வளங்களும் நிறைந்தது அந்த மாசிலா கோசலை நாடு.
அந்த கோசல நாட்டின் தலைநகரம் அயோத்தி மநகர். அந்த அயோத்தி மநகரை நீதி தவறாமல், நெறி தவறாமல், முறை தவறாமல் நல்லாட்சி செய்து வந்தவர்தான் உன் தந்தை தசரத மன்னர். அவர்தான் சொன்ன சொல்ல காப்பாற்றியவர். எப்படி அன்று சம்பராசுரன் யுத்த காலத்திலே சம்பராசுரனுக்கும் உன் தந்தை தசரதற்கும் போர் நடக்கிறது. அந்த போரிலே ரதத்தை செலுத்தக்கூடியவர் யாரு? உன் சிற்றன்னை கைகை அம்மையார் தான் ரதத்தை ஓட்டுறாங்க. எதிரி சம்பராசுரனுக்கும் உன் தந்தைக்கும் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. யாரும் வெற்றி பெறவில்லை. அந்த ரத சக்கரம் ஓட்டி கொண்டிருக்கிறார் உன் சிற்றன்னை கைகை அம்மையார். திடீரென்று ரத சக்கர அச்சாணி முறிந்து விட்டது. கடையாணி இல்லைன்னா வண்டி ஓடுமா? கடையாணி ஒடிஞ்சு போச்சையா. உன் சிற்றன்னை கைகை அம்மையார் திடீரென்று தன் கரத்தையே அந்த அச்சாணியாக பாவித்து ரதத்தை ஓட செய்தார். ரதம் ஓடுகிறது. அந்த நேரத்திலே உன் தந்தை வெற்றி பெற்றார். உன் சிற்றன்னை கைகை அம்மையாரே இல்லை என்றால் சம்பராசுரனை உன் தந்தை வெற்றி பெற்றிருக்கவே முடியாது. உன் சிற்றன்னை கைகை அம்மையார் திடீர்னு சக்கரத்தை விட்டாங்க. சக்கரத்தை சக்கரம் பட்ட உடனே அந்த அம்மா கரம் இரும்பாக மாறிவிட்டது. காரணம் என்ன தெரியுமா? உன் சிற்றன்னை கைகை அம்மையார் கேக்கைய நாட்டிலே கேக்கைய மன்னனோடு சின்னம் சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது, சின்னம் சிறிய குழந்தை, அந்த சின்னம் சிறிய குழந்தை கே உன் சிற்றன்னை கைகை அம்மையார் கேக்கைய மன்னன் வேட்டைக்கு செல்லும் பொழுது, அப்பா நானும் வருகிறேன் அந்த குழந்தை கேட்கிறது. சரி, ஒரே குழந்தை இருக்கிறது, அதனால் குழந்தை அழைத்து செல்வோம் என்று கேக்கைய மன்னன் கைகை அம்மையாரை சிறிய குழந்தையாக இருக்கும்போது காட்டுக்கு அழைத்து சென்றார். அங்கே முனிவர்கள் யாகம் செய்யும் இடத்திலே பாதுகாப்பாக விட்டுவிட்டு வேட்டைக்கு சென்றார். வேட்டைக்கு சென்றவுடனே இந்த சின்ன குழந்தை என்ன பண்ணது? அங்கே அமர்ந்திருக்கிறார்கள் முனிவர்கள். அந்த முனிவர்களை எழுப்பி பார்த்து யாரும் எழுந்திருக்கவில்லை, யாகத்தில் இருக்கிறார்கள். அங்கே யாகம் செய்யப்பட்ட கரித்துண்டு, சாம்பல் துண்டு அங்கெல்லாம் இருக்கிறதே. இந்த சின்னம் சிறிய குழந்தை அந்த கரித்துண்டை எடுத்து ஒரு முனிவர் உடம்பிலேயே கோடு கோடாக வரைந்து விட்டது. வரைந்து விட்ட உடனே திடீரென்று விழித்து பார்த்தார் முனிவர். உடலெல்லாம் சாம்பலாக இருக்கிறது, கரியாக இருக்கிறது. யார் இந்த செயலை செய்தது? யாராக இருந்தாலும் அவருடைய கரம் இரும்பாக மாற வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார் முனிவர். குழந்தை சின்ன குழந்தை, கரம் இரும்பா இருக்குது. கேக்கைய மன்னன் வரும்போது பார்க்கிறார், குழந்தையின் கரம் இரும்பாக இருக்கிறது. யார் செய்தது? என் குழந்தை நன்றாக இருந்தாரே துடிக்கிறார்.
அங்க இருந்தவங்க சொன்னாங்க, முனிவர் கொடுத்த சாபம் உன் குழந்தை இப்படி செய்து விட்டது. முனிவரை கேட்கிறார், கேக்கையவன் கேட்கிறார், குழந்தை குழந்தை தப்பு செய்தா குழந்தை தரப்பா விடுப்பா அப்படின்னு தானே சொல்றோம். சின்னும் சிறிய குழந்தை தவறு செய்து விட்டால் எப்படி என் குழந்தைக்கு நீ சாபம் கொடுக்கலாம்? மறுசாபம் நான் தருகிறேன். ஐயா மன்னித்து விடுங்கள் ஐயா, எப்படியோ ஒன்று நான் சாபத்தை கொடுத்து விட்டேன் என்று மன்னிப்பு கேட்கிறார். நான் கொடுத்த சாபம் கொடுத்துதான். உன் மகளை இரும்பு தொடாம பார்த்துக்கணும். இரும்பு தொட்டா இந்த கரை இரும்பு ஆயிடும், தொடாம பார்த்துக்கோ இந்த குழந்தைய. சின்னும் சிறிய குழந்தையிலே சொல்லி வைத்தது. இங்கே சம்பராசுரன் யுத்த காலத்திலே அச்சி முறிந்தவுடனே அந்த இரும்பு தொட்டங்க அந்த அம்மா கரம் இரும்பாக மாறிவிட்டது, ரதம் ஓடணும். அவர் இரும்பாக மாறிவிட்ட காரணம் இதுதான். அப்படி ரதம் ஓடியவுடனே சம்பராசனை வென்றவுடனே தசரத மன்னர் சொல்கிறார், கைகேயி நீ இல்லை என்றால் நான் மாற்றாரை வெற்றி பெற்றிருக்க முடியாது. உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் தருகிறேன். அந்த அம்மா கேட்கிறாங்க, எனக்கு இரண்டு வரம் வேண்டும், நான் எப்போது கேட்கிறேனோ அப்போது தர வேண்டும் என்று சம்பராசுரன் யுத்த காலத்திலே கேட்டு வைத்திருந்தார்கள். அந்த இரண்டு வரத்தை எப்பொழுது பயன்படுத்தினார்? மிதிலாரர்களிலேயே உனக்கும் ஜானகிக்கும் உன் தம்பிகளுக்கும் நால்வருக்கும் திருமணம் முடிந்து விட்டது. திருமணம் முடிந்து அயோத்திக்கு வரும் சமயத்திலே பரசுராமரை சந்தித்து அயோத்திக்கு வந்தவுடனே வந்தடைந்து விட்டார்கள். உன் தந்தை என்ன செய்தார்? மகனுக்குத்தான் பட்டத்தை சூட்ட வேண்டும். மகன் வளர்ந்து விட்டார். இந்த நாட்டுக்கு அறுபதனாயிரம் நாம் ஆண்டு விட்டோம், இனிமேல் இந்த நாடு வேண்டாம், மகனுக்குத்தான் நாட்டை ஒப்படைக்க வேண்டும். குடும்பத்தில் கூட மகன் வளர்ந்து விட்டான் ஆனால் அந்த குடும்ப பொறுப்பை மகனிடம் ஒப்படைக்க வேண்டும். ஆனால் சில பேருசுங்க ஒத்துக்காது. நான் செத்து பிற்பாடு பங்கிட்டு போங்க, நிலத்தை நிலமோ நீரோ என்ன சொத்து இருக்குதோ பங்கிட்டு போங்க, நான் உயிராக இருந்தானே நான் தான் பொறுத்தனை பார்ப்பேன் சொல்கிறாங்களா இல்லையா? நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி சொன்னாலும் இந்த நாளில் சாப்பாடு போட மாட்டாங்க போல. அது நியாயம். அப்படி உனக்கு உரிமை.